வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கிட்ட இருக்கிற அக்சசரிஸ் எது எது என்னென்ன பயன்பாட்டுக்காக பயன்படுதுன்னு சொல்றோம். உங்களுக்கு தேவையானது நீங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன் எல்லாமே வந்து யூஎஸ்பி மவுஸ் இருக்கு. யூஎஸ்பி மவுஸ் எல்லாம் பிராண்டடாவே நம்ம வச்சுட்டு இருக்கோம். லாகிடெக், ஹெச்பி, டெல் இந்த மாதிரி இருக்கு. இதுலேயே வயர்லெஸும் இருக்கு. இப்போ ஒயர் வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்பி மவுஸ் ஒவ்வொரு முறையும் யூஎஸ்பி கனெக்ட் பண்ணி எடுத்துட்டு இருக்கணும். டெஸ்க்டாப் வந்தாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கனெக்ட் பண்ணி அப்படியே விட்டுருவோம். லேப்டாப்னா ஒவ்வொரு முறையும் கனெக்ட் பண்ணிட்டு டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இருக்கணும். அந்த மாதிரி இல்லாம உங்களுக்கு வயர்லெஸ்ல வேணா லாகிடெக் லாகிடெக் வயர்லெஸ் மவுஸ் நம்மகிட்ட இருக்கு. ப்ளஸ் வந்து எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே நம்மகிட்ட காஸ்ட் கம்மியா நல்ல குவாலிட்டி தரமா கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நம்ம ஷாப் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ஷாப் வந்து MAGI COMPUTERS திருப்பத்தூர்ல கலெக்டர் பங்களா எதிரில் புதுப்பேட்டை ரோட்ல இருக்கு. தேவைப்படுறவங்க நீங்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வரலாம், இல்லை டைரக்டா கூட ஷாப்புக்கு வாங்க. இந்த வயர்லெஸ் மவுஸ் பார்த்தீங்கன்னா பேட்டரி லைஃப் நல்லா இருக்கும் லாகிடெக்ல. பேட்டரி ஒன் டைம் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க போட்டீங்கன்னாக்க அந்த பேட்டரி வந்து ரொம்ப மந்த் எடுக்கும். சிலதெல்லாம் வருஷத்துக்கு மேல கூட பேட்டரி லைஃப் வருது. அதனால வயர்லெஸ்ல லாகிடெக் வந்து நம்ம ரெஃபர் பண்றோம். யூஎஸ்பி மவுஸ்லாம் காமன் தான். நீங்க ஒவ்வொரு முறையும் வந்து கனெக்ட் பண்ணி டிஸ்கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும் லேப்டாப்பா இருந்தா. சிஸ்டமா இருந்தாக்க நீங்க கனெக்ட் பண்ணி அப்படியே விட்டுடலாம். உங்களுக்கு ஒயர் வந்து போட்டு கனெக்ட் பண்ணி அங்கங்க இழுத்துட்டு இல்லாம டீசெண்டா இருக்குன்னா நீங்க வயர்லெஸ் வந்து போகலாம். ஸ்பீக்கர் நல்ல சவுண்ட் குவாலிட்டி வேணும் அப்படின்னா இந்த ஸ்பீக்கர் நாங்கள் சஜஷன் பண்றோம். ஸ்பீக்கர்ல வந்து இது லேப்டாப், கம்ப்யூட்டர் எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். யூஎஸ்பி போர்ட்டும் ஆக்ஸ் கேபிள் ரெண்டு போர்ட் இருக்கு. அதை சிஸ்டத்துலயோ லேப்டாப்லயோ கனெக்ட் பண்ணீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி அவ்வளோ அருமையா இருக்கும். தாராளமா அந்த ஸ்பீக்கர் வாங்கலாம். காஸ்ட்டும் நம்மகிட்ட கம்மி தான். உங்களுக்கு எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வேணும்னாலும் என்ன வேணுமோ அது எங்ககிட்ட நீங்க ஆஃபீஸ் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. காஸ்ட் ரொம்ப கம்மியாவே கொடுக்குறோம். நீங்க என்ன ஸ்பேர் வேணுமோ ஃபோன் பண்ணி கூட கேளுங்க. நீங்க வெளியூரா இருந்தாக்கா உங்களுக்கு கொரியர் கூட நாங்க பண்ணி விடுறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டருக்கு தேவையான mother board, hard disk casing. இப்போ ஹார்ட் டிஸ்க் நீங்க வச்சுட்டீங்க, இப்போ சிஸ்டத்துல லேப்டாப் லேப்டாப்ல நீங்க எஸ்எஸ்டி ஆட் பண்றீங்கன்னா அந்த பழைய ஹார்ட் டிஸ்கை வந்து எக்ஸ்டர்னல் கேசிங்ல போட்டுக்கலாம். அதுக்கான casing three point zero, two point zero அந்த கேசிங் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. கம்ப்யூட்டர் தேவையான ஒய்ஃபை கார்டு, கம்ப்யூட்டர்ல ஒய்ஃபை நீங்க லேண்ட்லைன் இல்லாம ஒய்ஃபை வழியா நீங்க நெட்டு கனெக்ட் பண்றதா இருந்தா ஒய்ஃபை கார்டு அந்த மாதிரி நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி U S B hub three point zero இது எதுக்காக பயன்படுதுன்னா, இப்போ ஆல்ரெடி உங்ககிட்ட யூஎஸ்பி எல்லாமே வந்து ஃபுல் ஆயிடுச்சு. நீங்க பிரிண்டர் கேபிள், கீபோர்டு, மவுஸ் இந்த மாதிரி எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. இப்போ எக்ஸ்ட்ரா போர்ட் வேணும்னா இந்த மாதிரி வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ கனெக்ட் பண்ணிட்டு அதுல வந்து ஒரு நாலு போர்ட் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இதுல இன்னொன்று பெனிஃபிட் என்னன்னா, நீங்க ஒவ்வொரு முறை வந்து பென்ட்ரைவோ கார்டு ரீடரோ ஒவ்வொரு முறை நீங்க சிஸ்டத்துலயோ லேப்டாப்லயோ கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி எடுக்கும் போது அதை டிஸ் டிஸ்கனெக்ட் பண்ணும்போது அந்த போர்ட் தேய ஆரம்பிக்கும். இப்போ இந்த மாதிரி அப்பு தனியா வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த போர்ட் தெரிஞ்சா இதை மட்டும் வாங்கிக்கலாம். ஆனா கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ அதுல இருக்கிற போர்ட் உங்களுக்கு தேஞ்சிருச்சுன்னா அந்த போர்ட்டே மாத்துற மாதிரி செலவும் அதிகமாகும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி யூஎஸ்பி அப்பு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். யூஎஸ்பி எக்ஸ்ட்ரா பத்தலைனாலும் இது வாங்கி யூஸ் பண்ணலாம். இன்னொன்று அந்த பழைய அதுல இருக்கிற போர்ட்டுங்களை வந்து சேஃபா பாத்துக்கிறதுக்கு இது வச்சுக்கலாம். அது கொஞ்சம் தேயறது கம்மியாகும் இதை வச்சு நீங்க யூஸ் பண்ணும்போது.
ஓகே, இது மட்டும் தான் இல்லை, இன்னும் நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அது டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுக்கு இது இல்லாமல் வேறு எதனா ஸ்பேர் பார்ட்ஸ் வேணும்னாலும் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் நான் வீடியோவில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து நம்ம கம்மி ரேட்டில் நல்ல குவாலிட்டியாக தரமாக கொடுத்துட்ருக்கோம். Thank you.